எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்துக்கு நிறைய இயற்கை உரங்களை கொடுத்துருப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உரமும் ஒரு இயற்கை உரந்தாங்க. நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்படுகின்ற ஒரு உரம்தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா கடல் பாசி உரந்தாங்க. முதல்ல கடல் பாசி அப்படின்னா என்ன, இந்த கடல் பாசி உரத்தை எதுலேருந்து தயாரிக்கிறாங்க, இதோட பயன்கள் என்ன, இதை எப்படி பயன்படுத்தணும், இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்தெந்த செடிகளுக்கெல்லாம் நம்ம இதை கொடுக்கலாம் அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. கடல் பாசி உரம்னு பார்த்தீங்கன்னா கடலில் ஒரு விதமான தாவரங்கள் இருக்குங்க. அந்த தாவரத்திலிருந்து தான் இந்த கடல் பாசி உரத்தை தயாரிக்கிறாங்க. அந்த தாவரங்கள்லாம் எடுத்து பதப்படுத்தி நொதிக்க வச்சு இந்த கடல் பாசி உரத்தை தயாரிக்கிறாங்க. அதனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். என்னென்ன செடிகளுக்கு கொடுக்கலான்னு பார்க்கலாம். அதாவது காய்கறி செடிகள், பழச்செடிகள், கீரைகள், ரோஜாக்கள் எல்லா செடிகளுக்கும் இதை கொடுக்கலாங்க. ரோஜாக்கள் கொடுத்தீங்கன்னா ரோஜாக்கள் நிறைய பூக்கும். காய்கறிகள் செடிகள் கொடுத்தீங்கன்னா செடிகள் எப்போவுமே நல்லா பசுமையாக இருக்கும். இயற்கை தன்மை மாறாமல் பச்சையாகவே இருக்குங்க செடிகள். பழச்செடிகளுக்கும் இதை கொடுக்கலாம். அதாவது நம்ம மாடியில் இருக்க எல்லா செடிகளுக்கும் இதை நம்ம இதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு இயற்கையான உரம்தான். இதை நிறைய விவசாயிகளும் இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால் நம்ம இதை நம்ம மாடி தோட்டத்துக்கு பயமில்லாத இதை நம்ம பயன்படுத்தலாங்க. இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நிறைய நர்சரிகளை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த உரங்கள் விற்கிற கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆர்கானிக் உரம் கடல் பாசின்னு கேளுங்க. இது ஆர்கானிக் தான். அதனால் நீங்கள் பயமில்லாத வாங்கி உங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. நான் இதை ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபான்னு தான் வாங்கினேன். விலையும் ரொம்ப கம்மி. அதனால் நம்ம மாடி தோட்டத்துக்கு இதை ஈஸியாக நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா இதை ஒரு மூணு கிராம் அளவுக்கு எடுத்து செடிகளை சுற்றி நம்ம மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த உரத்தை நம்ம போட்டுக்கலாங்க. இதை வேர் வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் நம்ம கொடுக்கலாம். ஸ்ப்ரே எப்படி பண்ணோன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு கிராம் எடுத்து தண்ணியில் நல்லா கலந்துட்டு இதை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இலை வழியாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடிகள் எப்போவுமே பசுமையாகவே இருக்கும். இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால் இது செடிகள் எப்போவுமே பசுமையாகவே இருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு மூணு கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மண்ணை கிளறிட்டு இதை செடிகளை சுற்றி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். செடி பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கும். பூக்களும் நிறைய பூக்கும். சின்ன செடிகளாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்க. அதாவது ரொம்ப சின்ன செடிகளாக இருந்தால் நீங்கள் ஒரு கிராம் அளவு எடுத்தாலே போதும். பெரிய பெரிய செடிகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அஞ்சு கிராம்லேருந்து நீங்கள் இதை தாராளமாக கொடுக்கலாம். பெரிய பெரிய காய் செடிகள், கொய்யா மரம், அந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் நீங்கள் இதை ஒரு அஞ்சு கிராம் ஆறு கிராம் தாராளமாக இதை நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். நான் பாருங்கள் இப்போ மாதுளம்பழ செடிக்கு கொடுக்க போகிறேன். நல்லா ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு செடியை சுற்றி கிளறி விட்டுட்டு இந்த உரத்தை நான் போட்டுறேன். போட்டுட்டு சும்மா மூடி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த செடிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படி தண்ணி ஊற்றிட்டோம்னா இந்த செடி ஒரு பதினஞ்சு நாளில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பூக்கள் நிறையா பூக்கும், செடியும் ஆரோக்கியமாக இருக்கும்.